ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி இருபத்தெட்டு, நாளைக்கு இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள். நாளைக்கு தான் நான் பிறந்த தினம், இருபத்தி ஒன்பது நாலு. இன்றைக்கி ஒரு நல்ல கணிப்பை எடுத்து கொடுப்பேன் அப்படின்றத ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நம்ம மார்க் பண்ணது ரெண்டு வீடியோக்கும் ரெண்டு ரிசல்ட்டுக்கும் பொருந்தும்னு சொல்லிட்டு சொன்னது. ஸோ ஆல் போர்டு வந்து ஒன்பது பாஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது பவரில் போயிடுச்சு, இது வந்து உல்ட்டாவாக ஆயிடுச்சு. ரிசல்ட்டு த்ரீ டிஜிட்டில் வந்து பவரில் போயிடுச்சு. டூ நைன் ஃபைவ் அப்படி ரிசல்ட் வந்துடுச்சு. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஆனாலுமே வந்து இந்த இடத்துல ஒரு ஃபோர் டிஜிட்டு வந்து இந்த இடத்துல போயிடுச்சு. இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் வந்து சேட்டை ஃப்ரீயான சேட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்ஸ் டூ நைன் ஃபைவ் அப்படியே உல்ட்டாவில் போயிடுச்சு. ஸோ நம்ம மார்க் பண்ணது ஸ்பெசிஃபிக்காக இந்த இடம், அது வந்து அந்த இடத்துல போயிடுச்சு. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இன்றைக்கான க்ளூவும் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு நல்லா நல்லது நடக்குதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். நல்ல கணிப்பு தான் எடுத்து கொடுக்க போகிறேன். நல்ல கணிப்பு, சிறந்த முறையில் தான் அந்த கணிப்பு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் சிறந்த கணிப்பை மட்டுமே நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் பார்த்திங்கன்னா நம்ம சேனலாக தான் இருக்கும். அந்த சேனலில் வந்து நல்ல கணிப்பு, நல்ல கணிப்பு முறைகளும் நல்ல விஷயங்களும் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், எடுத்தும் சொல்லுவேன். இதை பற்றி தான் நான் வந்து வீடியோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் போடுறேன். என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, என்னென்ன தவறுகள்லாம் நம்ம செய்கிறோம், எந்தெந்த தவறுக்கெல்லாம் திருத்திக்கணும், இந்த மாதிரி விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் ஃபஸ்ட்டு வந்து காட்ட போகிறது வந்து அதான் நேற்று நம்ம மார்க் பண்ணோம், ஓகேங்களா? அது போன ரிசல்ட்டை இப்போ நான் வந்து அந்த ஐம்பது நாற்பத்தொன்று இங்கே மார்க் பண்ணோமா, இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு ரிசல்ட்டை மார்க் பண்ணேன். ஆனால் ரிசல்ட் வந்து இந்த இடத்துல போயிடுச்சு. அதுக்கு மேலே நம்மளால் ஏற்ற முடியாது மேலே, ஓகேங்களா? இதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து தேடி கண்டுபிடிக்க முடியாது, வேணால் வேறு ரிசல்ட் எடுக்கலாம். அதுக்கு க்ளூ நம்பருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆனது. க்ளூ நம்பர் எதுக்காக முடிஞ்ச பிறகும் சொல்கிறேன்னா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு தான். எட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு, சரியா? அது வந்து எழுபத்தஞ்சி. ஏன்னா இப்போ இப்போ க்ளூ நம்பர் எடுக்கணும்ல, அதனால் எழுநூற்றி ஐம்பது ஐம்பதுக்கு அப்படியே ரிசல்ட் கீழே. இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்ன் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் கீழேருந்து மேலே. ஸோ இந்த பர்டிகுலர் ஏரியாவை மட்டும் பாருங்கள்.
அப்படியே வந்து ரிசல்ட் வந்து ரெண்டு ரிசல்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. Five seven five zero two nine five six தான் வந்து சிக்ஸ் டூ நைன் ஃபைவாக போயிடுச்சு. ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு மறுபடியும் கலவையில் என்றைக்கு ஒரு ரிசல்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இந்த பேட்டர்னில் நான் கொடுக்கக்கூடிய க்ளூ நம்பர் நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தள்ள தெளிவாக பொறுமையாக தான் சொல்கிறேன். இங்கே வந்து நாற்பத்தி நாலு க்ளூ நம்பர், நாற்பத்தி நாலு க்ளூ நம்பர் நாற்பத்தி நாலு. அதுக்கு கீழே இருந்து மேலே கீழே இருந்து மேலே அறுபத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு. நேற்று வந்த ஃபோர் டிஜிட்டு அறுபத்தஞ்சி அறுபத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு. ஸோ மேலே எழும்புறதால ஸோ நான் மேலே இன்னொரு க்ளூ நம்பர் எடுத்திருக்கேன். நாற்பத்தி நாலுக்கு, அதாவது எழுநூற்றி நாற்பத்தி நாலு. மேலே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு நல்லா தெரியும். கீழே பாருங்கள் எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஓகேங்களா? அப்போது இதோட கீழேருந்து மேலே ஃபோர் செவன் செவன் ஜீரோ. ஓகேங்களா? அதை நம்ம டைப் பண்ணிப்போம் ஆரம்பத்திலேயே. ஃபோர் செவன் செவன் ஜீரோ. ஓகேங்களா? இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கட்டும், அதனால் டைப் பண்ணிட்டேன். சரிங்களா? அடுத்த பேட்டர்ன் இந்த பர்த்டே செலப்ரேஷனு அதெல்லாம் இது வரைக்கும் நம்ம பண்ணது கிடையாது. நான் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையில் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம செலவு பண்ணின்னு இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே நான் விட்டுடுவேன். இது வரைக்கும் எந்த பர்த்டேவையும் செலிப்ரேஷன் பண்ணல. என்னால் ஏதாவது முடிஞ்சதுன்னா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி தருவேன். அந்த செலவு பண்ணக்கூடிய காசில் சாப்பாடு வாங்கி தருவேன். இதுதான் நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த முறை அது கூட என்னால் பண்ண முடியாது, அந்த நிலமையில நான் இருக்கேன். இப்போ இங்கே நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி மூணு ஒரு பேட்டர்ன் நம்ம இங்கே எடுக்கிறோம். நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி மூணு டவுன் பேட்டர்னில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு நாலு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏழு ஏழு அப்படியே உள்டால போகுது. ஸோ இதோட டவுன்லேருந்து up nine zero four nine nine zero four nine இது இங்கே வருது. ஓகேங்களா? நைன் ஜீரோ ஃபோர் நைன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கீழே இருந்து மேலே. அதே மாதிரி இந்த பேட்டர்னோட கலவை எப்படி வரும்னு எனக்கு தெரில. ஸோ அடுத்தது வந்து ஏழு நாலு நாலுக்கு ஏழு நாலு நாலுக்கு ஆறு மூணு மூணுன்னு ஒரு கணிப்பு வருது. ஓகேங்களா? ஆறு மூணு மூணு ஆறு மூணு மூணு இதை நோட் பண்ணிக்கங்க. இதோட கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா two six five seven two six five seven. ஓகேங்களா? Two six five seven.
two six five seven. ஆக மொத்தத்தில் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த மூணு நம்பர் தான் இம்பார்ட்டண்ட்டான நம்பர். ஸோ டபுள் போர்டாக யூஸ் பண்ணும்போது எழுபது ஜீரோ நாலு நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு இதுதான் வந்து என்னோடய இன்றைக்கி கணிப்பு. ஸோ இதில் வந்து என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல் போர்டு வந்து ஜீரோ மாஸ் ட்ரை பண்ணுங்கள், மாஸாக ஹிட் ஆகும், மாஸ் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பவரில் அஞ்சு, ரெண்டே நம்பர் தான். ஸோ நிறைய பேர் சிங்கிள் ஷாட் கேட்பீங்க. சிங்கிள் ஷாட் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய எழுநூற்றி ஐம்பது அதே மாதிரி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு பேட்டர்ன் நான் பார்த்தேன். ஸோ அந்த பேட்டர்னை வச்சு ஒரு நம்பர் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சா யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்கள். தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பது இங்கே டூ நைன் ஃபைவ் ஓகேங்களா. டூ நைன் ஃபைவ்னுட்டு ஒரு ரிசல்ட் இருந்ததில்ல, அந்த பேட்டர்னில் அதுக்கு கீழே கணக்கு வச்சாலும் பார்த்தீங்கன்னா எட்நூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வருது, எயிட் ஜீரோ ஜீரோ. ஸோ மொத்தம் நாலு ஃபோர் டி ஓகேங்களா. மொத்தமாக வந்து நாலு ஃபோர் டி நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதுக்கும் கீழே ஏழு, இங்கேயும் ஏழு. ஸோ எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு double zero seven eight double zero ஓகேங்களா. First priority, second, third, fourth. இதை வந்து நீங்கள் எப்படி வேணால் எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து ஒரு particular three two nine five யார் யார் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து கரெக்டாக கணிச்சு, ஏன்னா five seven five zero two nine five six three two nine five இது இருக்குது. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க. இந்த பேட்டர்னோட க்ளூ நம்பரும் நான் கொடுத்துட்டேன். செவன் ஃபைவ் ஜீரோ அடுத்த ரிசல்ட் வந்து இங்கேயே வந்து ஃபைவ் டூ நைன் ஒன்று இருக்குது. அதுக்கும் வந்து சிக்ஸ் இந்த இருக்குது பாருங்கள். க்ளூ நம்பருன்றது இப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஏதாவது கண்டிப்பாக நம்ம ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. க்ளூ நம்பரை இப்படி தான் எடுக்கணும் அப்படின்ற மெத்தடுக்கு தான் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு விஷயமும் சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா six eight six eight zero seven six eight zero seven அப்படின்னு வருது. ஸோ எல்லாத்துலேயும் நம்மளுக்கு ஜீரோ வந்து பிரதானமாக வருது. ஜீரோ ஜீரோ விட்டா ஃபைவ் ஜீரோ ஜீரோ. அதனால் ஜீரோ வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு டாப் கிளாஸாக ஹிட் ஆகணும் என் கணக்குக்கு. ஸோ அதில் எண்பது வந்து ரெண்டு பேட்டர்னில் இருக்குது. ஸோ எண்பதும் வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணுங்கள். எழுபது எண்பது இதை யூஸ் பண்ணுங்கள். எழுபது எண்பது, எழுபதா இல்லை எண்பதா அப்படின்னு தெரில. இது ரெண்டும் சேர்த்து கூட ஒரு பேட்டர்னாக இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து இந்த பேட்டர்ன்லேயும் இருக்குது, இந்த பேட்டர்ன்லேயும் இருக்குது. ஓகேங்களா?
எல்லாமே வந்து லைவாக உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய கணிப்பு. சரியா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நினைப்போம். நல்ல நாளில் நல்ல விஷயம். என்னால் பண்ண முடியலனா எனக்கு கொஞ்சம் ஃபினான்சியலாக கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் என்னால் முடியலனா கூட நீங்கள் யாராவது எங்கேயாவது உதவி பண்ணுற மாதிரி இருந்தாலும் உதவி பண்ணுங்கள். நன்றி. ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கின்னு நாளை தினத்தில் ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் உங்கள் பகுதியில் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.